விருத்தாசலத்தில் கருக்கலைப்பு மாத்திரைகள் வைத்திருந்த வாலிபர் கைது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் உதவி ஆய்வாளர் மற்றும் காவல்துறையினர் விருத்தாச்சலம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது செராமிக் தொழிற்சாலை பின்புறம் உள்ள காலி மனையில் சந்தேகப்படும்படியாக தனியாக நின்றிருந்த வாலிபர் ஒருவரை பிடித்து விசாரணை செய்தனர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவரை சோதனை செய்தபோது அவர் பையில் கருக்கலைப்பு செய்யும் மாத்திரைகள் அதிக அளவில் வைத்திருந்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்த போது கருவேப்பிலங்குறிச்சி அருகே உள்ள கார்மாங்குடி கிராமத்தை சேர்ந்த வீராசாமி மகன் பிரபாகரன் என தெரிய வந்தது. தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து அவரிடமிருந்து மாத்திரைகளை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இப்போ போர்டுக்கு போர்டு வந்துடுச்சு, கீழே எல்லாமே வந்துடுச்சா? இவ்வளோ தான் இருக்கணும்.